அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய நேரமாக அமைவதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதை பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு பல அதிரடியான நன்மை நிறைந்த மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதலாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பல்வேறு இடங்கள்ல வளர்மை நிலைமையாக கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத வகையில் காரிய வெற்றிகளும் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய வகையில் வருமான உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் ராசியின் அதிபதியான சந்திரனின் அமைப்பு காரணமாக உண்டு. அது மட்டுமல்லாது பதிமூன்றாம் தேதி முதல் ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்து வந்த வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் அமைப்பு நல்ல மாறுதலையும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏனென்றால் அவர் வக்ர நிவர்த்தி பெறுவது மட்டுமல்லாது மிக சில தினங்கள்ல ஜென்ம ராசியை விட்டும் விலக போகிறாருங்க. எனவே எதிர்பாராத பல நல்ல அதிரடியான வாய்ப்புகளை வித்யாகாரகரான புதன் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. கல்வி ரீதியான பணிகள் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அமையும். இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வுகள், நேர்முக தேர்வுகள் போன்றவற்றில் வெற்றி கிட்டும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். எனவே பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு விலகி பதினேழாம் தேதி முதல் அவரது சொந்த ராசியான சிம்ம ராசியில் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெறுவது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடைய ஆட்சி பலம் பல்வேறு வகையான தடைகளை விலக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற்று தருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி பலம் பல்வேறு வகையில காரிய தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய சூழலை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. இதன் காரணமாக எதிர்பாராத பல அதிரடியான நன்மைகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது இந்த வேளையில். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிறைவு அளிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பெற்று தருகிறாருங்க சுக்கிரன். தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கொடுக்கல் வாங்கல் மற்றும் புதிய ஒப்பந்தங்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிறைவாக விலகுவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறந்த மாறுதலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றங்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக பெற முடியும் கடகராசிக்காரர்கள். ஏனென்றால் சுக்கிரன் தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் வலுவாக அமர்ந்திருப்பதால் வார்த்தைகளை அதிகமாக நுணுக்கங்களுடன் பயன்படுத்தி அவற்றின் பலனை நிறைவாக பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள்ல இருந்தாலும் கூட அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றில் நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து இணைந்து மங்களகாரகனாகிய செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தை இந்த இரண்டு கிரகநிலைகளும் வலுப்படுத்துவது பல்வேறு வகையில நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வெற்றிகரமான சூழலையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் கைகூடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப வருமானம் உயரும். பல தடைகள் சிரமங்கள் அகன்று முன் உங்கள் முன் இருந்த நிலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களை குறை சொன்னவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய வளர்ச்சி மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் எந்த காரியத்தையும் துணிந்து மேற்கொள்ளலாம். அவை அனைத்துமே நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மன நிறைவையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் நிச்சயமாக குறையும். எதிர்பார்க்கக்கூடிய இடமாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நல்ல வேலை வாய்ப்பு என உங்களுடைய எதிர்பார்ப்பு எதாக இருந்தாலும் அவை பூர்த்தியாவதற்கான யோகம் அஷ்டம சனியின் வக்ரமானது உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. தொழில்துறையிலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைவாக உண்டு. தைரியஸ்தானத்தை கேது வலுப்படுத்துவதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான அச்சம் போன்றவை விலகுவதால் எதிர்காலத்தை பற்றிய கவலையின்றி சிறப்பாக இந்த தருணத்தை செயல்படுத்துவதற்கான யோகம் கிடைப்பதால் எதிர்காலம் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல திருமண வரன் இந்த வேளையில் அமையும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே மிக சிறப்பான வகையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று உங்களை குறை சொல்பவர்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.